சென்னை தண்டையார்பேட்டை சேர்ந்த சுப்புராஜ் என்கிற வழக்கறிஞர் கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு வழக்கு சம்பந்தமாக காசிமேடு காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்துள்ளார். அதனை முறையாக ஆய்வாளர் விசாரிக்காமல் அலைக்கடத்ததனால் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து வந்தார். இதனை அறிந்த ஆய்வாளர் ஆத்திரமடைந்து வழக்கறிஞரை ரவுடிகளை ஏவி கொலை செய்ய முயற்சித்துள்ளார். இதனை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தண்டையார்பேட்டை இணை ஆணையாளரிடம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மண்ணடி எஸ் எம் ஆறுமுகம் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் மீனவ தந்தை செல்வராஜ் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
கேஸை வாபஸ் வாங்க சொல்லி நம்ம ரொம்ப பல முறையில் த்ரெட்டன் பண்ணாங்க. கேஸ் வாபஸ் வாங்கணும்னு நம்ம தெரிஞ்ச வக்கீல் மூலமாக கேட்க சொன்னாங்க. அப்பயும் நான் வாபஸ் வாங்கலை. அப்புறம் ரவுடி நபர் மூலியமாக வந்து என்னை ரெண்டு தடவை வந்து திருநாடு சங்கத்தை அட்டன் பண்ணாங்க. போலீஸ் கை கத்தியோட நான் பிடிச்சும் கொடுத்துட்டேன். சம்மந்தப்பட்ட நபர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த சரௌண்டிங் இருக்கிற யாரெல்லாம் ஹெச்எஸ் இருக்காங்களோ எல்லாரையும் வச்சு என்னை வந்து த்ரெட்டன் பண்ணினே இருந்தாங்க. திருப்பி திருப்பி அட்டன் பண்ணினே இருந்தாங்க. ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அது அவங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணுங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பண்ணுங்க நான் பார்த்துறேன்றாங்க. இந்த நிலையில இந்த டைம் இந்த இந்த விஷயத்த பண்ணுறத சம்மந்தப்பட்ட நபரை என்னை செய்ய சொல்லி சம்மந்தப்பட்ட நபர் வேற ஒரு மூலியமா ஆனால் உங்ககிட்ட ஒரு தகவல் சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஒரு நாலு நாள் முன்னாடி நம்மகிட்ட ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வருது. என்ன விஷயம்னு கிளம்பும்போது உங்களை கொலை பண்ண சொல்லி போலீஸ் வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்கிட்ட வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. எதுக்குப்பா என்ன பண்ண சொல்கிறான்ற சொல்லும் போது நீங்கள் போலீஸுக்கு வந்து நிறையா பெட்டிஷன் கோர்ட்டில் போடுறீங்க, அதனால உங்களை கொலை பண்ண சொல்லி என்னை த்ரெட்டன் பண்ணுறாங்க, போலீஸ் அகேன்ஸ்டுன்ற மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் வந்து நியூ இயர்க்குள்ளே அவங்க பண்ணணுன்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் போயின்னு இருக்குது. நானும் எவ்வளோ தூரம் நான் இது பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு போகிறேன். இந்த டைமில் இது முடியலன்ற பட்சத்தில் பொய் கேஸ்க்கும் ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ஒரு ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த டைமில் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்டேஷனில் வசந்தராஜன்றவர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணுறாரு. ஆனால் நான் ஒரு இடத்துல இன்னொரு சம்பவம் ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்ததில்ல, நான் தான் பண்ணேன்ற மாதிரி அதில் கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது ஒவ்வொரு விஷயமும் கொண்டு போகிறாங்க. ஹெச்எஸ் ஓப்பன் பண்ணாங்க. ஹெச்எஸும் நான் லீகலாக நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். இந்த டைமில் இந்த கோபிநாத்ன்றவரும் மணிகண்டன்றவரும் பவித்ரன்றவரும் என்னை கொலை பண்ணுறது முக்கியமாக குறிப்பிட்டு பண்ணுறாங்க. என் காசு மேல எனக்கு வந்து என் உயிருக்கு பிரச்சனையாக இருக்குது. எனக்கு நீங்கள் கேஸ் போட்டாலும் இதெல்லாம் நான் லீகலாக நான் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கேன். என் உயிருக்கு கொலை பண்ணுறது பண்ணுறது நான் என்ன பிரச்சனை பண்ணுறேன்னு இடத்துல.
மைக் ஏடுறா.